போதைப்பொருள் கடத்திய காரியகர்த்தா பாஜக கவுன்சிலர் கைது. 1250 கிலோ gudka பறிமுதல். தென்காசி நகர கவுன்சிலரும் பாஜக காரியகர்த்தாவுமான செண்பகராஜன் என்பவர் மீண்டும் gudka கடத்திய வழக்கில் புளியரை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து 1250 கிலோ gudka பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஸ்ரீவில்லிபுத்தூரில் புஷ்பா படபாணியில் மினி லாரியின் பின்பக்கம் ரகசிய அறை அமைத்து gudka பொருட்கள் கடத்தி வரப்பட்டது. அதனை போலீசார் கைப்பற்றி விசாரித்த பொழுது பாஜக பிரமுகர் செண்பகராஜன் இதன் பின்னணியில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டு அவர் மீது வழக்கு பதிவு செய்தனர். தென்காசி, குற்றாலம் உள்ளிட்ட பகுதிகளில் சுற்றுலா பயணிகளை குறிவைத்து gudka, பான் மசாலா போன்ற போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. இதனை தடுக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மேற்பார்வையில் தனி பிரிவு உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த தனி பிரிவிற்கு வந்த தகவலை அடுத்து கேரளா தமிழ்நாடு எல்லையான புளியரையில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது ஒரு வாகனத்தில் 1250 கிலோ gudka பொருட்கள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து அதனை எடுத்து வந்த செண்பகராஜனை போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் இவர் தென்காசி நகர 24வது வார்டு கவுன்சிலர் என்பது தெரியவந்தது. இவருக்கு பின் யாரேனும் உள்ளார்களா என்று போலீசார் விசாரித்து வருகின்றனர்.